வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை டி நகர் சார்பிட்டி தியாகராய அரங்கில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நடிகரும் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான சரத்குமார் அவர்கள் தலைமையில் பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. உலகம் போற்றும் நாயகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள், குழந்தைகளுக்கு செல்வமகள் சேமிப்பு காப்பீடு திட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பாஜக மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம் ஜி, பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, பாஜக தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகள், நாட்டாண்மை குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய சரத்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது நீட்டை பற்றி பேசுகிறார்கள். நீட் எந்த காலத்திலும் நீக்கப்பட மாட்டாது. படித்து தான் தேர்ச்சி பெற வேண்டும். அனைத்து மாநிலங்களிலும் ஐம்பத்தி ஆறு சதவீதம் படித்து தயாராகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் அரசியல் செய்வது எப்படி எனவே அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல முறையில் படித்து மிக அதிக மதிப்பெண் பெற வேண்டும். இந்திய அளவில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக கல்வித்துறையில் மாற வேண்டும். தி. மு. க. சகோதரர்களே நீங்கள் என்னதான் உழைத்தாலும் முதல்வர் பதவிக்கு வர முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தொண்டனும் மிகப்பெரிய பொறுப்பில் வரலாம். பாரதிய ஜனதா கட்சியில் குடும்ப அரசியல் கிடையாது. ஜி. எஸ். டி. வரி குறைப்பு இந்தியா முழுவதும் நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இது நிச்சயம் மக்களை சென்று சேரும். எந்தெந்த பொருளுக்கு வரி குறைந்து இருக்கிறது, எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு வரி என்று நீங்கள் கவனிக்க வேண்டும். அன்று நடந்த பாசிச அரசை எதிர்த்து போராடியவர் மோடிஜி. டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லும் போது எல்லாரும் சிரித்தார்கள். ஆனால் இன்று ஏழை எளிய மக்களையும் வங்கி கணக்கில் சேர்ந்து இருக்கிறது. அனைவரும் கூகுள் பே, போன் பே பயன்படுத்த துவங்கி விட்டனர். எனவே வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். தற்போது உள்ள திராவிட மாடல் அரசை வீழ்த்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மீண்டும் தமிழ்நாட்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி சார்பில் ஆட்சி அமைய வேண்டும் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.